குற்றாலத்தில் நாம் இன்வெஸ்ட் பண்ணால் லாபம் கிடைக்கணும், டெய்லி லாபம் கிடைக்கணும். அதுக்கு தக்கிற இடம் சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை இந்த இயற்கை அழகு அதை வச்சு ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுற மாதிரியான பிளான் இருக்கவங்க மட்டும் பொறுமையாக கவனிங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக கொண்டு வந்திருக்கிற இடத்த பற்றி பாருங்கள். 7 மீட்டர் பாதை தார் ரோடோட வந்துடுது. சுற்றி ஃபுல்லாக உங்களுக்கு ரெசார்ட், சீசன் டைமில் தங்கக்கூடிய ரெசார்ட்டு, சீசன் ரெவென்யூ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சீசன் ரெவென்யூ தான் நம்ம கிடைக்குதப்பா, நம்ம என்ன ஸ்பெஷலாக பண்ணணும்னு கேட்குறீங்களா? வாங்க ஃபுல்லாக காமிக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்ல போகிற இடம் இந்த தார் ரோட்டில் சுற்றி ஃபுல்லாக 21 21 சென்டாக இருக்குது. இதில் எப்படிப்பா நீ வருமானம் கொண்டு வரேன்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே வருமானத்துக்கு ரெடி பண்ணி ரன் ஆகிட்டு இருக்குது. அதை தான் உங்களுக்கு மாடலாக காமிக்கிறேன். அந்த இடத்தோட என்ட்ரன்ஸில் பாருங்கள், இதுவும் 21 சென்ட் லேண்ட் ஏரியா தான். 21 சென்ட்டுக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வந்து பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. உள்ளே வந்தோடனே சிட் அவுட் ஸ்பேஸு, ஒரு வீடாகவே இருக்குது. வாங்க உள்ளே பார்ப்போம். நல்ல பாத வசதியோட உள்ளே வந்த உடனே சிட் அவுட் ஸ்பேஸு, ஒரு 10-20 பேர் உட்கார சிட் அவுட் ஸ்பேஸு. உள்ளே காமிக்கல, உள்ள சிங்கிள் பெட்ரூம் தான் வீடு இருக்குது. வாங்க அந்த வீட்டுக்கான வசதிகள் பாருங்கள். இப்போ அந்த வீட்டிலேருந்து சைடில் வந்த உடனே நம்ம உட்கார்ந்துருக்க இடத்த பார்த்தீங்களா, ஒரு சூப்பராக செட்டப் ரெடி பண்ணியிருக்காங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா private Falls. இந்த இடத்துக்குன்னே தனியாக வாட்டர் சோர்ஸ் ரெடி பண்ணி private Falls. சீசன் டைமில் ஒரு வேனில் வர்றோம், 10 பேர் 20 பேர் வர்றோம், ஒரு ஃபேமிலியாக வர்றோம், காரில் வர்றோம்னா அங்கே குளிக்கிறதுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். ஸோ அங்கே நம்ம பேருக்கு குளிச்சிட்டு அழகாக வந்து நம்ம ரெசிடென்சியல் ஹவுஸில் உட்காந்து சமைச்சு சாப்பிட்டு நம்மளே ரெடி பண்ணி இங்கே குளிச்சிக்க முடியும். சுற்றி ஃபுல்லாக நிறைய நல்ல தென்னை மரங்கள், சுவாசம், சுத்தமான காற்று, நம்ம கிளைமேட்டு. குற்றாலத்தினுடைய அருவியை பாருங்கள். நம்ம இடத்துலேருந்து பார்த்தா அப்படியே குற்றாலத்தினுடைய அருவி தெரியும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு வியூ பாயிண்டில் தான் நாம் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துக்கு வாட்டர் சோர்ஸை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துக்கு இந்த இடத்தோட ஓனர் ஒரு கிணறே வெட்டியிருக்காப்புல, நிறையா தண்ணி பம்ப் பண்ணி எடுக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து போர் போட்டுவிட்டு ப்ரைவேட்டாக உருவாக்க முடியும், இல்லை நீங்களும் உங்கள் இடத்துல கிணறு வெட்டி உருவாக்க முடியும். ஸோ அந்த மொத்த லேண்ட் ஏரியாவே 21 சென்ட்டுக்குள்ளார ஒரு வெல்கமிங் ஹவுஸு, ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸு, ஒரு ப்ரைவேட்டு இதெல்லாம் உருவாக்கிட்டாங்க. ஸோ டெய்லி ரெண்டல் என்ன வரும் நீங்களே யூகிச்சுக்கோங்க. ஒரு 10க்கு 10 ரூமில் ஒரு நாளைக்கு சீசன் ரூமில் தங்கினாலே 2000 3000 சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேமிலியாக வந்து இருக்கிறதுக்கு ரெண்டல் ரெவன்யூ எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அப்படிலாம் வேண்டாங்க, நான் வந்து எனக்கு ஓன் ஹவுஸ், நான் வந்தால் போனால் தங்குறது ராயலாக எனக்கு ரிச் லுக்கில் வேணும், என்னோடய ஃபேமிலி மட்டும், என்னோடய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மட்டும் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு பார்ட்டி ஹவுஸ் வேணாலும் சூப்பராக ரெடி பண்ணிக்க முடியும். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, குற்றாலம் டு பழைய குற்றாலம் போகிற ஆன் ரோட்டு மேலே ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் 100 மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இடம் வந்துடும். லொக்கேஷன் தேவைப்படுறவங்க சென்ட் மீ the location அப்படின்னு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க, உங்களுக்கு கட்டாயம் அனுப்பி விட்றேன். பிடிச்சிருந்ததுன்னா நல்ல ரேட்டு கம்மி பண்ணி முடிச்சு தரேன். ஒரு சென்ட்டுக்கு விலை 3,25,000 ரூபா. 21 சென்ட் தான் மினிமம் வாங்க முடியும். இந்த வீட்டை பொறுத்தவரை வீட்டு பக்கத்தில் ஈபி இருக்கிறதுனால இங்கேருந்து ஜஸ்ட் நீங்கள் ஈபி எடுத்து கொண்டு போகிறது ரொம்ப ஈஸி. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. ஆல்ரெடி இங்கே ஒரு ஃபார்மே ரெடி பண்ணியிருக்காங்க. காலையில தண்ணி குளிச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? அந்த அளவுக்கு எல்லாமே வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வந்து ரன்னிங்கில் இருக்கக்கூடியதான், ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடியதான். ஸோ தண்ணி சோர்ஸும் நல்லாயிருக்கும். தண்ணி சோர்ஸையும் காமிக்கிறேன், வாங்க பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்து இந்த இப்போ லேண்டோட வந்து கிணறே வெட்டிட்டாப்ல, சரிங்களா? நீங்கள் கிணறு வெட்டலாம் வெட்டிக்கலாம், போர் போட்டலாம் போட்டுக்கலாம். சோர்ஸ், வாட்டர் சோர்ஸ் பாருங்கள், நல்லா மேலவே கிடக்கு. நம்ம நிற்கிறது கிட்டத்தட்ட மார்ச் மாதம், நல்ல கோடை காலத்துலேயும் தண்ணி நல்லா இருக்குது. ஃபாலோ பண்ணிக்கங்க, தேவைப்படுறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.